K S Cattle Farm channel அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு இல்லைங்க. மதியம் போடக்கூடிய பதிவு வந்து லேட்டானதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயங்காலமாக பதிவிடுறோமுங்க. விற்பனையில் பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவலை காலக்கண்ணுங்க, காரிக்கன்று வந்திருக்குது, மயில கிடரிக்கன்று வந்திருக்குது. யார் யாருக்கு எந்த மாதிரி கன்றுகள் பிடிக்குமோ பார்த்துட்டு ஒவ்வொன்றா தெளிவாக நீங்கள் என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம், விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. கன்றுகள் வந்து எல்லாமே நல்ல காங்கேயம் கன்றுகள் வந்திருக்குதுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீணா எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக விளக்கங்கள் தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு கூப்பிடுங்க. தேதியும் கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஒரு எட்டு ஒம்பது பத்து மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல முறப்புள்ளைங்க, நல்லா டெம்பராக இருக்கக்கூடிய கன்று, தாடை கொடி தொங்கல் இல்லாமல் வால் சனத்துலேங்க, கைகால் நோக்கத்தோட தாடை தாடை நல்லா அருந்தாடையில் நைஸ் தாடையாக இருக்குமுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வந்து சேரக்கூடிய கன்று, நல்ல திமிலத்தமான கன்று. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. புறமாடு ஏத்தம் வால் சொன்னால் நல்லா உருட்டு வால்லைங்க. புறமாடு ஏத்தத்தில் நடுமுது நெரிசல் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், ரொம்ப இழப்பாகவும் இல்லாமல், ரொம்ப கரிப்பூட்டில் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழிகள் எல்லாமே ஒவ்வொரு சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம முதல்ல கண்டிப்பாக முதல்ல வந்து போட்டுறோமுங்க. நீங்களும் வாங்கிட்டு போய் ஒரு மூணு மாதம் கழித்து பூச்சி மாத்திரை கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கன்னா கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக தேறி வந்துடுங்க. கன்று தவிடு அடர் தீவனம் வைக்கோல் சோளத்தட்டு என்ன சாப்பிட்றதா இருந்தாலும் அருமையாக சாப்பிட்டுக்குது. நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. கண்ணாமொழி நல்ல வெடுப்பான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கண்ணாமொழிங்க. கன்று ஃபோர்ஸாகவும் இருக்குது, நல்ல டெம்பருங்க. அதாவது பாய்ச்சல் பழக்கம்னு விருப்பம் இருந்தாலும் கூட இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கை வைக்கிற பக்குவத்தில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படபடப்பு சுறுசுறுப்பாகவும் இருக்குதுங்க. பாய்ச்சல் பழக்கினீங்கன்னா கொஞ்சம் பாய வர்றதுக்கு உண்டான தகுதி இந்த கன்றுக்கிட்ட இருக்குதுங்க. அப்படியே நீங்கள் நல்ல முறையாக பழக்கி காயடிச்சு காது ஓட்டி வண்டி பழக்கத்துக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் உண்டான பொறுப்பு கன்றுக்கிட்ட இருக்குதுங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். தோல் வந்து நல்ல நைஸ் தோலுங்க. வால் நல்லா உருட்டு வால், வால் இறக்கம் தெளிவாக இருக்கும். மற்ற குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் நம்ம ஏதாவது சொல்ல தவறி இருந்தாலும் கூட உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். எப்பவும் போல் வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வர முடியாமல் ஜாயிண்ட் வாடகையில் கேட்குற நண்பர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுக்குறோம். வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணுற நண்பர்களுக்கும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டாந்து வீட்டில் இறக்கி கொடுத்துட்டு எல்லா பொறுப்பும் நம்ம ஏற்றிக்கிறோம் ஏற்றுக்கிறோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாடகை தொகையும் மீதி தொகையும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் இது வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இனிமேலும் அதே மாதிரி நல்ல முறையை தொடரலாமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு ஒரு டெலிவரியும், திண்டுக்கல் ஒரு டெலிவரியும், அப்படியே தேனிக்கு ஒரு சின்ன மாவட்டம் சின்னமனூருக்கு ஒரு டெலிவரியும் எல்லாமே ஜாயிண்ட் வாடகைங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குகிறோம். எல்லாமே இறக்கிட்டு நல்லா ரிசல்ட்டு கூப்பிட்டு சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கும் வேணுனாலும் எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ கூப்பிட்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. எட்டு ஒம்பது மாதம் ஆன கன்று, செவலை கன்று, காளை கன்று. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. முகத்தில் நல்லா சுருக்குன்னு தெளிவான முகம்ங்க. ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன முழு வாடகை தொகை வருதோ அதில் கட் பண்ணி நீங்கள் பாதி வாடகையாக கொடுக்குற மாதிரி உங்கள் உங்களுக்கும் உங்கள் பக்கத்து ஊருக்கும் இன்னொரு ரெண்டு மூணு பார்ட்டிகளுக்கும் எல்லாம் நம்ம செட் பண்ணி ஏற்றி எல்லாத்துக்குமே வந்து பாதி வாடகை வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம ஆரம்பத்தில் பாதி வாடகைன்னு சொன்னோம்னா அதே ஜாயிண்ட் வாடகையில் தான் கண்டிப்பாக நான் அனுப்புகிறோமுங்க. புக் பண்ணும்போது நம்ம ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நாலு நாள் கழித்து ஜாயிண்ட் வாடகை செட் ஆகலை, நீங்கள் வந்து முழு வாடகை தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிற சூழ்நிலை எந்த கஸ்டமருக்கும் நம்ம இது வரைக்கும் ஏற்படுத்தி கொடுத்தது இல்லைங்க. ஒரு வாரம் ஆனால் வச்சுருந்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் தான் அனுப்புகிறோம். அதுக்குண்டான பராமரிப்பு செலவு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே நம்ம வாங்குறது கிடையாது. முதல்ல என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் கடைசி வரைக்கும் இருக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது காரி காராங்காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக நல்லா டெம்பரில் ஃபோர்ஸில் படபடப்பில் பூச்சிக்காளைக்கு நல்லா கொம்பு தலையிலையும் வால் சின்னத்துலேயும் கைகால் நோக்கத்துலேயும் உடம்புல நல்ல பின்புறப்பான மாடு. தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கூட இறக்கம் கிடையாது. விரட்டுனா நல்லா இழு சுறுசுறுப்பாக போகிற அளவுக்கு நல்ல டெம்பரும் ஃபோர்ஸும் இருக்குதுங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. தவிடு தீவனம் பருத்தி கொட்டை ஆடு தீவனம் சாப்பிட்றது வந்து நம்பர் ஒன்னு சொல்லலாமுங்க. அவ்வளோ ஒரு டாப் கிளாஸில் நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான வாய் கடிச்சு, நல்ல வாய் கடிச்சுங்க. டெம்பர் ஃபோர்ஸு சின்ன முகத்தில் காராங்காலை கன்று இந்த மாதிரி தரத்தில் வாங்கி பூச்சிக்காளைக்கு ஒரு நல்ல குவாலிட்டியாக வளர்த்துறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. கன்றுக்கு வயதுங்கிறது எட்டே மாதம் தான் ஆகுதுங்க. இன்னும் பால் முடியே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கழிஞ்சு வரலைங்க. பால் முடியெல்லாம் இன்னும் கழிஞ்சு வரும்போது முன்னத்தாங்காலில் கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த கருப்பு ஏறுது பார்த்திங்களா, அந்த முகத்தில் இருக்கிற கருப்பு, முன்னத்தாங்காலில் இருக்கிற கருப்பு எல்லாமே உடம்பு முழுக்க வரும்போது நல்லா ஜெட் பிளாக் ஆயிருங்க. ஒவ்வொரு வர்க்கத்தை பொறுத்து நிறங்கள் மாறி வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தெளிவான காரி மாட்டுக்கு பிறந்ததுங்க. முன்னத்தாங்காலில் எந்த அளவுக்கு முட்டிக்கு மேலே கருப்பு இருக்குதோ, மூஞ்சியில் முகத்தில் எந்த அளவுக்கு கருப்பு இருக்குதோ அதே கருப்பு உடம்பு ஃபுல்லாக வர்றதுக்கு இன்னொரு மூணு மாத காலம் ஆகுங்க. நல்லா பால் முடிகளில் கொட்டி வரையில் நல்லா இன்னுமே ஜெட் பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காராங்காலை கன்று பூச்சிக்காலைக்கு பயன்படுத்துறதுக்கு நூற்றம்பது நூறு நூறு நூற்று இரநூறு சதவீதம் வந்து நல்லா டாப்பாக இருக்கும். நடுமுதுகு நெரிசல் இல்லை, இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் வால் நல்லா உருட்டு வால், நல்லா பால் விட்டு தெளிவாக வளர்த்தணும் கன்றுங்க. திமிழ் நல்லா ஏற்றத்தில் தெளிவாக வந்து சேருமுங்க. முன்னையோ பின்னையோ வலது பக்கமோ இடது பக்கமோ சாயாமல் நல்லா தெளிவாக வரும். கண்ணாமூலியும் அதே மாதிரி நல்லா தெளிவான கண்ணாமூலியில் இருக்குது. புறமாடு ஏற்றம் இருக்குதுங்க. நெ நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணாக இதிலேருந்து நீங்கள் டிஃபன் நல்ல முறையாக கொடுத்து வளர்த்துனீங்கன்னா நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேர்கிறதுக்கு எல்லா அறிகுறியும் இந்த கண்ணில் இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வருங்க.
விலையில் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம எந்த மாடு எந்த கன்றுக்கு நம்ம போடுறது இல்லைங்க. எல்லாத்துக்குமே வந்து கூப்பிட்றவங்க எல்லாமே விலையை வந்து பேசி முன்ன பின்ன அனுசரித்து தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு ரூபா முன்ன பின்ன தான் கொடுப்போமுங்க. மாட்டை கண்ணை பொறுத்து நம்ம போடக்கூடிய விலைகள் பட்ஜெட்டை பொறுத்துங்க. ஒரு பத்து பதினோருவா விலையில் போட்டிருந்தோம்னா ஒரு ஐநூறுரூவா மூணாயிரரூவா தான் முன்ன பின்ன அனுசரிக்க முடியும். ஒரு இருபத்தஞ்சாயிரூவா பட்ஜெட்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. முப்பது முப்பதுக்கு மேலே போகிற பட்ஜெட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்போம். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோமுங்க. டெய்லியும் நாலு பதிவுகள் மூணு பதிவு வந்துட்டுருக்கும். நேற்று வரைக்கும் போடக்கூடிய எல்லா பதிவுகளுமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி மூணு கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. யார் யாருக்கு எந்தெந்த கன்றுகள் பிடிக்குதோ பார்த்துட்டு தெளிவுபடுத்தி வாங்க. இந்த மாதிரி கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் அப்படிங்கிறது நல்லா கல்லாட்டம் நீங்கள் தயிர் சாப்பாடு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா கன்று நல்லா உடம்பு ஏற ஏற நல்லா மெருகேறுங்க. நீங்கள் தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு ஒரு ஒரு பக்கெட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றி கலக்கி அலாசி விட்டு குடிக்க வச்சிங்கன்னா கன்று வந்து எந்த காலத்துக்கும் தேராது. அடிவயிறு பெருத்துக்குங்க. மாடு வந்து அந்த சைனிங் காமிக்காது, அந்த ஃபிட்னஸ் காமிக்காது. அதனால் வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறது நீங்கள் பருத்தி கொட்டையோ புண்ணாக்கோ தவிடோ எது நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நல்ல கல் மாதிரி, அதாவது நம்ம தயிர் சாப்பாடை வந்து நம்ம எப்படி பிசைஞ்சு சாப்பிடுவோமோ அந்த ஒரு பதத்தில் நம்ம கொடுத்தோம்னா தான் கடலை புண்ணாக்கு, அரைச்ச பருத்தி கொட்டை இந்த மாதிரி எல்லாம் துவரம் போட்டு இதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கன்று தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்குறதுங்க வண்டியிலேருந்து இறக்கக்கூடிய கன்று. நல்ல மயில கண்ணில் நல்லா நாலு கால் கருப்போட கொம்பு தலையிலையுமே கண்ணாமூடி எடுப்பான தோற்றத்துலைங்க நல்லா வால் சன்னம் மடிகாம்பு சுத்தத்தில் மயில கன்று கிடாரி கன்றுங்க. இது ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான லட்சுமி சுழி தாவணி சுழியும் இருக்கக்கூடிய மயில கன்று கிடாரி கன்று அழகான கன்றுங்க. நல்ல கருக்கா மயிலையில் தெளிவான மாடாக வந்து சேருங்க. நல்ல பழைய மாட்டுக்கு ஒரு அஞ்சு ஆறாம் நீத்து மாட்டுக்கு பிறந்த கன்று தெளிவான கண்ணாக ஏற்கனவே இது தாயும் வந்து நம்ம தான் கொடுத்துருந்தோம். பால் ஊற்றுனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் கழித்து நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்கிறோங்க. தீவனம் அடர் தீவனம் எடுத்துக்கிறதுல நல்லா டாப் குவாலிட்டியான வாய் கடிச்சுங்க. வால் இறக்கம் மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல கண்ணாமொழி வெளிச்சமான கண்ணாமொழியில் நல்ல பயிர் கொம்பில் பழைய வர்க்க மாட்டுக்கு பிறந்த தெளிவான அழகான கிடாரி கன்று. பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மூணு லிட்டர் சாதாரணமாக காங்கேய மாடு எந்த அளவுக்கு கறக்கணுமோ அந்த அளவுக்கு கற கறவை கறக்கூடிய அளவுக்கு தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இது வந்து காளை கிணறு சேர்க்கப்பட்டு பிறந்ததானுங்க. இதோட போனையத்து கண்ணையும் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு பக்கம் நம்ம கொடுத்துருந்தோம். அது இப்போ இன்றைக்கி வந்து கன்று போட்டிருக்காங்க கூட நாலு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு சொன்னாங்க. அந்த மாடு இது வரைக்கும் கிடாரி கண்ணே தான் போட்டிருக்காங்க. இதோட போனையத்து கன்று இதுக்கு முந்தின கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு வருஷ கண்ணாக கொடுத்துருந்தோம். அவங்க வாங்கி மேய்ச்சி சென பண்ணி அதுவும் வந்து இப்போ நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கிடாரி கன்று போட்டிருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. நல்ல மாடு பொறுப்பான மாடாக வேணும், நல்ல வாய் கடிசில் வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்ந்து கேட்டு எடுத்துக்கங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.